கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
தமிழ்நாட்டில் கூட்டணி பேசுறதுக்குன்னு ஒரு ஃபார்முலாவை உருவாக்கின தந்தை வந்து திரு ராமதாஸ் அவர்கள். அதை பின்பற்றி அப்புறம் பிற்கால தேமுதிக இவங்கெல்லாம் கூட வந்தாங்க. அந்த ஃபார்முலா என்னென்னா, எம்பி எலெக்ஷனாக இருந்தால் இத்தனை எம்பி சீட்டு, இத்தனை ஸ்வீட் பாக்ஸு, ஒரு ராஜ்யசபா சீட்டு. எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தால் இத்தனை எம்எல்ஏ சீட்டு, ஒரு இத்தனை ஸ்வீட் பாக்ஸு, ஒரு எம்பி சீட்டு. அந்த எம்பி சீட்டு யாருக்கு? அதான் நம்ம அன்புமணி அவர்களுக்கு. வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோட ஆப்சன்ஸை பற்றி தான் இந்த காணொலியில் பேசணும். அதாவது எம்பி சீட்டு வாங்குறதுங்கிறது எதுக்கு? அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்காக, அந்த மக்களுக்காக, அந்த எந்த மாநிலத்திலேருந்து அந்த எம்பியை தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அந்த மாநில மக்களுக்கான தேவைகளையெல்லாம் பேசுறதுக்காக தான் எம்பி சீட்டு. இப்போ சமீபத்தில் ஓய்வு பெற்ற திரு வைகோ அவர்கள் வந்து சிறந்த பார்லிமெண்டேரியனாக அறியப்பட்டவர். அவரோட எம்பி சீட்டோட இது ஆரம்ப காலத்துலேருந்து திமுக அவர்கள் தான் என்ன எம்பி ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லி அவரோட இறுதி உரையில் கூட அவர் பேசியிருக்கார். இறுதி உரை அந்த கடைசி நாள் உரையில் கூட பேசியிருக்காரு. இப்போ பாராளுமன்ற உரைகளில் வந்து எம்பிஏக்கெலாம் இருந்து ராஜ்யசபா எம்பிக்கெலாம் இருந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. திமுகலேயே அதில் வைகோ அவர்கள், அப்புறம் திருச்சி சிவா அவர்கள், இவங்கெல்லாம் ராஜ்யசபா எம்பியாக இருந்து பெரிய அளவில் அச்சீவ் பண்ணாங்க. இன்றைக்கும் நீங்கள் நடப்பு பாராளுமன்றத்தில் பார்க்கலாம், கேரளாலேருந்து உள்ள Marxist communist MP John Brittas அவரோட உரைகள்லாம் ரொம்ப வீச்சு மிக்கது. அவர் வந்து இப்போ சமீபத்தில் அவர் பேசின பாராளுமன்ற உரைகளை கேட்டு நான் அசந்து போயிருக்கேன். அந்த அளவுக்குலாம் பேசுவார். அதனால் பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா எம்பியாக போகிறவங்க அவங்க மாநிலத்துக்கு தேவையான விஷயங்கள், அப்புறம் அந்த மாநில உரிமைகள், இது மாதிரிலாம் பேசுகிறது தான் எம்பி சீட்டு வாங்குறது, ராஜ்யசபா எம்பி சீட்டு. திரு எம்எம் அப்துல்லா இருக்கார் திமுக சார்பாக, அவர் பல விஷயங்களை முன்னெடுத்திருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது ராஜ்யசபா சீட்டுக்கு போய் அவங்க அந்த சீட்டில் பணியாற்றுறது மூலமாக என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, மாநிலங்களவையில் என்ன குரல்லாம் எடுத்திருக்காங்க, முன்மொழிஞ்சிருக்காங்கங்கிறத ஒரு பெரிய சாதனை. அதே மாதிரியான ஒரு எம்பி சீட்டை தான் ஒவ்வொரு தடவை கூட்டணி போடும்போது திமுக கிட்ட ஒரு தடவை, அதிமுக இப்போ எம்பி அன்புமணி ஓய்வு பெற்றிருக்காரு, அந்த ராஜ்யசபா சீட்டு வந்து அதிமுக கிட்டேருந்து வாங்கினது. பாமகவுக்கு என்றைக்குமே எம்பி சீட்டு வாங்க பண்ணுற அளவுக்கு எம்எல்ஏஸும் இருந்ததில்லை. அந்த எம்எல்ஏஸ் மூலமாக அவங்க எம்பி சீட்டும் அடைஞ்சது கிடையாது. அது இவங்க எப்போயுமே வந்து ஒன்று இவங்க தான் இது மாதிரி முதுகில் சவாரி செய்கிறவங்க, அந்த பாராசைட் மாதிரி இவங்க இவங்களோடய இருப்பாங்க, அவங்களோடய இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது திமுக சார்பாக 2 தடவை போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதிமுக சார்பாக ஒரு தடவை ராஜ்யசபா சீட் போயிருக்காரு. அந்த மாதிரி உள்ளதில் இந்த எம்பி சீட்டை வாங்கி, அது மட்டும் இல்லாமல் மக்களவை சார்பிலையும் அவர் ஒரு தடவை எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கு. இப்போ போன எலெக்ஷனில் இந்த ராஜ்யசபா இந்த மக்களவைக்கு முந்தின மக்களவையில் ஒரே ஒரு எம்பி இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவர் பேர் என்ன, ரவீந்திரநாத். அதுக்கு முந்தின மக்களவையில் வந்து தருமபுரியிலேருந்து நேரடியாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார் அன்புமணி. இந்த மாநிலங்களவையில், மக்களவையில், அப்புறம் இப்போ மாநிலங்களவையில் பணியாற்றிருக்க எம்பி சீட் வாங்கியிருக்காரு. பணியாற்றலாம் இல்லை, வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராகவே இருந்திருக்காரு. இதில் எல்லாரும் அன்புமணியோட வேலை என்னடான்னு கேட்டால் பெரிய ஜீரோ தான். இவர் என்ன செஞ்சுருக்காருன்னா ஜீரோ தான். அட்டண்டன்ஸு ஆப்சண்ட்டு. கடைசி நாள் எல்லாரும் ஃபேர்வெல் உரை வழங்குறதுக்கு பாராளுமன்றத்தில் வந்து மாநிலங்களவையோட ஸ்பீக்கர் வந்து அன்புமணி அன்புமணிங்கிறாரு. என்னடான்னா ஆப்சன்ஸு. அதுதான் நம்ம ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் சொன்னார். அன்புமணி பல போராட்டங்களை முன்னெடுத்தார். அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் அவங்க அப்பாவை எதிர்த்து போராடிட்டு இருக்காருன்னு சொல்லி பேசியிருக்காரு. அதனால் ஒரு மாநிலங்களவையாக தேர்ந்தெடுக்கிறத ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ் மாதிரி, சமூக அந்தஸ்து மாதிரி பயன்படுத்துகிற ஒரு ஆள் வந்து அன்புமணி. அன்புமணி அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வச்சு மாநிலங்களவையில் ஏதாவது குரல் எடுத்தாரா, ஏதாவது பேசினாரா, மக்களோட குறைகளை பேசி இந்த 10.5% வந்து இந்த 10.5% என்னைக்கு, அதாவது இவங்க 87 வந்து தொடங்கின அந்த கதை இருக்கு எம்ஜிஆரோட, 86 85 இவங்க வந்து வன்னியர் இடஒதுக்கீடு கேட்ட காலிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த அவ்வளோ தப்புக்கு காரணம் யாருன்னா மு க ஸ்டாலின் போராட்டத்தில் சொல்கிறாரு. ஆனால் இந்த 10.5% கோரிக்கையை ஒரு நாளாவது ஒரு மாநிலங்களவையில் பேசியிருக்காரா, இல்லை மக்களவையில் பேசியிருக்காரா? இதெல்லாம் பேசவே மாட்டார். இது மட்டும் இல்லாமல் இந்த எந்த மசோதாக்களுக்கும் எந்த இதுக்கும் இதுக்கெல்லாம் போய் இப்போ கலந்துக்கிறதோ இல்லை மக்களுக்கு தேவையான எந்த இதுலேயும் இதே இல்லை. ஆனால் எதிரானது இருக்குல்ல, அதுலெல்லாம் பயங்கரமான செயல் புரிஞ்சிருக்காரு அண்ணன். அதில் முக்கியமானது வந்து இந்த விவசாயி, நான் ஒரு விவசாயினா டீசெண்ட் அன்புமணினா டீசெண்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நினச்சிங்களா, வேட்டையை மடிச்சு கட்டினா நானும் அப்படி தான் இப்படி தான்லாம் பேசுகிறேன். அன்புமணி விவசாயிகளுக்கு எதிரான தீர்மானத்தில் கையெழுத்து போட்டவர், அதுக்கு ஒத்துக்கிட்டவர். அப்புறம் வந்து பாமகவோட ஆரம்ப காலத்துலேருந்து வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு பங்கு உண்டு. இப்போ பழனி பாபா வந்து பாமக மேடைகளில் பாமக வளர்றதுக்கு பல வருஷம் வந்து பாமக மேடைகள் உரையாற்றி பாமக வளர்றதுக்கு உதவி இருக்காரு. அப்படிப்பட்ட முஸ்லீம்களால் வளர்க்கப்பட்ட பாமகவை லேருந்து இருந்துக்கிட்டு வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு வந்து எதிர்த்து ஓட்டு போடாமல் ஆதரித்து ஓட்டு போடாமல் மாநிலங்களவைக்கே போகாமல் ஓப்பி அடிச்சிட்டாரு. அதனால அந்த ஓட்டு வந்து வேஸ்ட்டு. அதனால் இந்த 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 மாநிலங்களவை விஷயத்தில் அன்புமணி வந்து இது பண்ணியிருக்கிறது இப்போ ஜீரோ. அதாவது இன்னைக்கு மாநிலங்களவை மக்களை தனிநபர் தீர்மானம் கொண்டு வரதுக்கு எம்பிக்களுக்கு ஒரு அதிகாரம் உண்டு. அதை வச்சு திரு திருச்சி சிவா அவர்கள் 2014 வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான உரிமைகளுக்காக ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானம் வெற்றி பெற்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் திருநங்கைகளுக்காக திமுக அரசு செஞ்ச சாதனைகள் பல விஷயம். திருநங்கை திருநம்பிங்கிற அந்த பேரையே திரு கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்து, திருநர் நல வாரியம் வந்து திரு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது, திருநர்களுக்கான உரிமையை பெற்று தந்தது திருச்சி சிவா அவர்கள் வந்து அந்த மாநிலங்களில் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானம் தான் காரணம். ஆனால் அன்புமணி வந்து வா மைக்கை பிடிச்சிக்கிட்டு வயிறு எரியுது எங்களுக்கு, இது இல்லை அது இல்லை, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் அப்படி இப்படி புலம்புற நீ எம்பி சீட் வாங்குறதே மக்களோட குரலை கொண்டு போய் மாநிலங்களவையில் ஒலிக்கிறது தானே. அங்கே போய் என்னைக்காச்சும் நீ பேசியிருக்கியா? ஒரு வார்த்தை என்னைக்காச்சும் மாநிலங்களவை போய் நாங்கள் இவ்வளோ இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம். இன்னைக்கு அந்த மாநிலங்களவை அந்த 10.5% இடஒதுக்கீடு கிடைக்காம போனது காரணமே இவங்க தான். உச்சநீதிமன்றத்தில் போய் வன்னியர்கள் இப்படி பண்ணுறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு வன்னியர்கள் செய்யாத வேலைகளெல்லாம் அவங்க மேலே தட்டி கட்டி அவங்க மேலே போலியான விஷயங்களெல்லாம் இது பண்ணப்போ அதெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு உச்சநீதிமன்றம் வந்து அந்த 10.5% தள்ளுபடி பண்ணிடுச்சு. இந்த மாநிலங்களவையில் போய் குரல் கொடுக்கறது, தனி தீர்மானம் கொண்டு வர்றது, மாநில உரிமைகளுக்காக பேசுறது, அட்லீஸ்ட் வன்னியர்களுக்காவது பேசியிருக்கலாம். அந்த 10.5% உடையதுக்கு எதையுமே செய்யாத ஒரு அரசியல்வாதி, ஒரு அட்டர் ஃபிளாப் ஒரு அரசியல்வாதி, இப்போ ஜீரோ நீனு. உங்க அப்பாரே சொல்லிட்டாரு நீ ஒரு லீடர்ஷிப் இல்லாத ஒரு ஆளுன்னு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நான் எனக்கு ஹேண்டில் பண்ண முடியல, நான் வந்துடுவான்னு கேட்டேன்னு பெத்த அப்பா உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. ஊர்ல யார் வீட்டு பிள்ளைய வேணாலும் யார் வேணாலும் குறை சொன்னா அப்பா வந்து கேட்பாரு, என் பிள்ளைய குறை சொல்றது நீ யாரா, என் பிள்ளை எப்படிப்பட்டவன் தெரியுமான்னா எல்லா அப்பாவும் பேசுவான். உங்க அப்பாவே உன்னை குறை சொல்றாருன்னா நீ எவ்வளவு ஒருச கேரக்டரா இருக்கணும். ஒருச கேரக்டரா இருந்துக்கிட்டு நீ மக்கள்கிட்ட வந்து என்ன பண்ற, எங்க ஐயா எங்க ஐயா உங்க அப்பா உங்க பேரை பயன்படுத்தாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மக்கள்ல வந்து சமூக நீதி போராளி ஐயா அவர்கள், சமூக நீதி போராளி ஐயா அவர்கள், நீங்க சமூக நீதிக்கு எப்படி போராடினீங்கன்னு நாயக்கன்பேட்டை நத்தம் காலனியில் இப்போ கேட்டால் தெரிஞ்சிடும். விருத்தாச்சலம் கண்ணகி முருகேசன் கேஸில் நீங்கள் எப்படி போராடினீங்கன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் சமூக நீதியை எப்படியெல்லாம் பொத்தி பொத்தி காப்பாற்றுவீங்க, இளவரசன் திவ்யா கேஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு எல்லாரும் தெரியாது. ஜனங்க என்ன எதுவுமே பார்க்காம ஆதிவாசிகளை வாழ்றாங்க. அவங்களுக்கு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், பொது ஊடகங்கள், மக்கள் ஊடகங்கள் தெரியாத நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க, ராம்தாஸ்னா என்ன, அன்புமணினா என்ன, வன்னியர் சங்கம்னா என்ன, பாட்டாளி மக்கள் கட்சினா என்ன, ஏது செய்யணும்னு யாருக்கும் தெரியாதா? நீங்கள் சமூக பொது வெளியில் மைக்கை பிடிச்சி உங்கள் வன்னிய இளைஞர்களை ஆ ஊன்னு கத்த வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த 10% கிடைக்காததுக்கு தான் காரணம் ஸ்டாலின் தான் அப்படின்னு பேசிட்டா உடனே ஜனங்க எல்லாம் நம்பிடுவாங்க. ஸ்டாலின் எப்படி ஜனங்களுக்காக பாதுகாப்பு செய்கிறாரு அரசியலில், இடஒதுக்கீடுல இப்போ 27% பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு மருத்துவத்துறையில் எல்லா மாநிலங்களும் சேர்ந்து, அதாவது இந்தியா முழுக்க உள்ள அந்த பிற்படுத்தப்பட்டவருக்கான 27% இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தில் இது பண்ணது காரணமே திமுக தான். இடஒதுக்கீடு எதிரானவங்க திமுக. ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த 27% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்னு இந்தியாவிலேயே முத முதன்னு ஒரு எம்பிசின்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதுல 20% இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் திரு கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற அந்த 20% உள்ஒதுக்கீடு, 20% ஒதுக்கீடு கலைஞர் கொண்டு வந்தது தான். கலைஞர் வந்து வன்னியர்களுக்கு எவ்வளவு செஞ்சிருக்காரு. அந்த 23 பேர் எம்ஜிஆர் சுட்டு கொண்ட அந்த 21 பேருக்கு கலைஞர் வந்து மணிமண்டபம் அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு அவங்க திரு சிஎன்ஆர் தான் ஒன்று கலைஞர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு புட்டு புட்டு வைக்கிறாரு. அந்த போராட்டத்தில் எம்ஜிஆர் சுட்டு கொண்டதெல்லாம் அந்த இப்போ கூட சொல்றாரு அன்புமணி, இந்த இப்போ இந்த இதுக்கு 10% கொடுத்ததெல்லாம் அடுத்தது சிறை நெருப்பு போராட்டம், அதுவும் இல்லைன்னா நமக்கு இருக்கவே இருக்கு நம்மளோட பழைய சாலை மறியல்னு கொண்டு வர்றாரு. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஏற்பட்டு செஞ்சு போய் எம்ஜிஆர் சுட்டு கொண்டது இல்லாமல் ஆயிரக்கணக்கான கேஸ் இருந்துச்சு வன்னிய இளைஞர்கள் மேல. அந்த அத்தனை கேஸையும் ஒரே கையெழுத்துல நீக்கிற ஒரு கலைஞர் தான் திரு CNR சொல்லியிருக்காரு. இப்போ அந்த 21 பேருக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்துட்டாரு ஸ்டாலின் அவர்கள். நீங்க என்னைக்காச்சும் அந்த 25 பேருக்கு ஏதாவது செஞ்சிருப்பீங்களா? அந்த 25 பேருங்கிற நம்பரையே திரு CNR அவர்கள் தான் வெளியிட்டிருக்காங்க. நீங்க என்னைக்காச்சும் ராம்தாஸோ அன்புமணியோ உங்களோட மேடைகள்ல இந்த 20% ஒதுக்கீடை பெற்றதுக்கு நாங்கள் பண்ண போராட்டம் இது, அதுல இத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எம்ஜிஆர் தான் எங்களை எங்க இளைஞர்களை சுட்டு கொன்னாரு, அதுல நாங்கள் இவ்வளோ நஷ்டப்பட்டோம், இவ்வளோ கேசஸ் இருந்துச்சு, அந்த கேசஸ் வந்து திரு கலைஞர் அவர்கள் தான் நீக்கினாரு, அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தாரு, இன்னைக்கு மணிமண்டபம் கட்டி என்னைக்காச்சும் பேசியிருக்காரா? இதெல்லாம் இன்னைக்கு எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தானே. ஸ்டாலின் அவர்களாலையும் திரு கலைஞர் அவர்களாலையும் வன்னியர் இளைஞர்கள், வன்னியர் சங்கங்களும் வன்னிய பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏன் நீ எவ்வளோ பேர் பயன்பெற்ற? நீ வந்து சுகாதாரத்துறை அமைச்சரான, 2 தடவை எம்பியா இருந்த, இது எல்லாமே திமுகவாலையும் கலைஞர் அவர்களாலையும் தானே. கொடுத்த வேலையை மக்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ, மக்கள் ஓட்டு போட்டு ஒரு தடவை ஜெயிக்க வச்சிருக்காங்க. அரசியல் உங்களோட டீலிங்ல வந்து திமுக அதிமுக எம்பி சீட் வாங்கி அதுக்கான எந்த வேலையும் செய்யாத ஒரு ஆளு, குறைஞ்சபட்சம் மாநிலங்களவைக்கே போகாத ஆப்ஷன்ல ஜீரோ உள்ள ஒரு ஆளு. ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க வந்து வெறும் 20% தான் உங்களோட மொத்த சர்வீஸுக்குமே போயிருக்கீங்க. அப்படி ஒரு ஆளு நீங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான் பேசுறீங்களே, என்ன அர்த்தம் இருக்கு? முதல்ல உங்களோட அந்த கொடுக்கப்பட்ட அந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கு ஏதாவது ஒரு வேலை செய்ய பாருங்க. அன்புமணி. வேலை செய்யறவங்க தான் அரசியல்வாதி. அரசியல்வாதினா என்னன்னா, திரு ஸ்டாலின் அவர்கள்லாம் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு பேர் எடுத்திருக்காரு பாருங்க. அந்த பேரை குறைஞ்சபட்சம் நீங்க மக்கள்கிட்ட எடுத்திருக்கீங்களோ இல்லையோ, உங்க அப்பா ராம்தாஸ் கிட்டயாவது எடுங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.